ஃபேர்லேண்டில் ஃபேஸ் லெவன் தான் பார்க்க வந்திருக்கோம். ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ் பாருங்க. இண்டோர் ஷட்டில் கோர்ட்டுங்க, well development park, children's play ஏரியாங்க, community hall, indoor games, open theatre, C C T V camera, club house, shops, ஜிம்ஸ்னு சொல்லிட்டு இவ்வளோ அம்யூனிட்டிஸ்ங்க. இந்த ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேர்லேண்ட் மட்டும்தாங்க.
சார் நம்ம Fairland பார்த்தீங்கன்னா பொன்னைக்கவுண்டன் புதூர்ல வந்து அமைஞ்சிருக்குதுங்க சார்.
ஓகே,
கிளப் ஹவுஸ்லேருந்து இன்டோர் ஜிம்லேருந்து indoor shuttle, open gym, open turf, முப்பது அடி முப்பத்தி மூணு அடி நாற்பது அடியில் தார் ரோடு, இபி லைனு பார்த்தீங்கன்னா வாட்டர் லைன் இருக்குதுங்க. ஓவர் டேங்க் கொடுத்துருக்கோம், காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்கோம். நம்ம ரெட் சாயில் பூமி உங்களுக்கு சோலார் ஸ்ட்ரீட் லைட் மார்க்கும் நம்ம கொடுத்துருக்கோம். பார்க் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பார்க் கொடுத்துருக்கோம், ரெண்டு பார்க் வந்து டெவலப் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம போக்குவரத்துன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து ரிங் ரோடு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துட்டாங்க. அது வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ரிங் ரோடு வந்து நம்ம சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டரைலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்துடும் உங்களுக்கு.
நம்ம வந்து கோவில்பாளையத்துலேருந்து வரலாம் சார், கரியாம்பாளையத்துலேருந்து வந்துக்கலாம், அவினாசிலேருந்து வந்துக்கலாம், திருப்பூர்லேருந்து வந்துக்கலாம், கருமத்தம்பட்டிலேருந்து வந்துக்கலாம்.
ஆ ஆமாங்க சார், உங்களுக்கு ஆமாம் உங்களுக்கு எல்லாம் சென்ட்ரு.
இப்படி சென்டரான ஒரு பிளேஸ்.
ஆமாங்க சார். ரேட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் ரேட்டு போய்க்கு இருக்குதுங்க சார் நம்மளுக்கு. கோயில்பாளையம் ஏரியாவில் நீங்கள் கேட்டு பாருங்க, எங்கேனாலும் கேட்டு விசாரிச்சுட்டு வாங்க. இந்த அம்யூனிட்டிஸோட உங்களுக்கு வந்து லேண்டு கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி அம்யூனிட்டிஸ் வந்து யாரும் பண்ணி தர மாட்டாங்க வெளியே. சார் லோன்ஸ் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டுன்னு போயிட்டாங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டி வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாங்க. ப்ரொஃபைலை பொறுத்து. வீட்டுக்குன்னு போயிட்டாங்கன்னா எயிட்டி ஃபைவ்லேருந்து ஒரு நைன்ட்டி ஃபைவ் வரைக்கும் பண்ணலாங்க. வீடுன்னு பார்த்தீங்கன்னா வந்து டூ பிஹெச்கே ஒரு சிக்ஸ்டி லேக்ஸ்க்குள்ளே பண்ணி தரோம் நம்ம. ஒன் பிஹெச்கே வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டி லேக்ஸ் கூட நம்ம பண்ணி தந்துருக்கோம் சார். புக்கிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா one lakh sir booking amount. D T C P RERA approval ரெண்டுமே இருக்குதுங்க சார் நம்மளுக்கு.
ஓகே மக்களே, கோயம்புத்தூர் பொன்னைக்கவுண்டம் வந்து இந்த ஃபேர்லேண்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் பிளாட்ஸ் பக்கம் சோல்ட் அவுட் இருக்குது. ஏகப்பட்ட வீடுகள் ஆயிடுச்சுங்க. அந்த பேஸ் லெவலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வீடுகள் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணுங்க, நேராக ஃபேர்லேண்ட் வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணிக்கங்க.